ஹாய், வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது இட்டலி, அதாவது அரிசியும் உளுந்தும் போட்டு செய்த இட்டலி. மிகவும் பஞ்சு போன்ற மிருதுவான இட்டலி எப்படி செய்கிறேன்னு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் அரிசியும் உளுந்தும் செய்த இட்டலி போடையில், ரவாவும் உளுந்தும் சேர்த்து செய்த இட்டலி போட்டிருக்கிறேன். அப்போ இன்றைக்கு வந்து நான் அரிசியும் உளுந்தும் போட்டு செய்கிற இட்டலி தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து நான் வந்து உளுந்து வந்து இந்த கப்பால் இந்த கப்பால் இப்படி கோபுரம் பெறத்தக்க மாதிரி கோ மேலால் பறை தட்டாமல் மேலே கோபுரம் பெறத்தக்க மாதிரி ஃபுல்லாக ஒரு கப்பு உளுந்து மூன்று தண்ணியில் கழுவி ஊற வச்சிருக்கிறேன். அதோட இந்த தேக்கரண்டியால் வெந்தயமும் எடுத்து போட்டிருக்கிறேன். சேர்த்து ரெண்டையும் ஒண்டா போட்டு தான் ஊற வச்சேன் நான் கழுவிட்டு. மற்றது அரிசி, அதுவும் இந்த கப்பால் மூன்று கப்பு, இதுவும் அந்த கோபுரம் தடி பறை தட்டாமல் இப்படி கோபுரம் மாதிரி கோபுரம் மாதிரி வரத்தக்க மாதிரி ஃபுல்லாக வர விட்டு மூன்று கப்பும் புற அரை கப்பு மூன்றரை கப்பு இதெல்லாம் அரை மூன்றும் புற அரை கப்பு மூன்றரை கப்பு அரிசி அரிசி போட்டு ஒரு கப் உளுந்துக்கு மூன்றரை கப் உளுந்து அரிசி போட்டிருக்கிறேன். இட்டலி அரிசி போட்டு அதுவும் வடிவாக கழுவி வச்சிருக்கிறேன். இது வந்து நேற்று இரவு தான் ஊற வச்சேன் நான். அப்போ நல்லா ஊறினா தான் எங்களுக்கு அரிசியை வந்து அடிபடும். மிக்சியில் அடிக்கிறது தானே, அப்போ டக்க டக்கண்டா அடிபடாது, அடி அடிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ நல்லா ஊறணும். இப்போ முதல் நாள் இரவே நான் ஊற வச்சேன். நான் இரவு படுக்க போக வைக்க ஊற வச்சேன் நான். அப்போ இன்றைக்கு அடுத்த நாள் தான் அரைக்கிறேன். அடுத்த நாள் இப்போ மத்தியானம் இங்கே அரைக்கிறேன் நான். அரைச்சி நாளைக்கு வெள்ளிக்கிழமை தானே, இப்போ மா நாளைக்கு வெள்ளிக்கிழமை இந்த இட்டலியை அவிப்பமாண்டுட்டு செய்து ஊற வச்சிருக்கிறேன் பாருங்கோ. இப்போ நாங்கள் வந்து இதை அரைக்கணும் பாருங்க. இது வந்து இதுக்குள்ளே இப்படி அரைச்சி கொண்டிருக்கிறேன். நிறைய தண்ணி விடக்கூடாது. இப்போ தோசை கண்டா தாராளமாக விட்டு அரைக்கலாம். ஆனால் இது வந்து இட்டலிக்கு கொஞ்சம் திக்காகத்தான் இருக்கணும். திக்காகத்தான் அந்த கரைச்சி தடிப்பாக கரைச்சி வைக்கணும். அதனால் கணக்க தண்ணி விடக்கூடாது. அளவாக தண்ணி விட்டு கரைச்சி வைக்கணும் பாருங்கோ. கணக்க தண்ணி விடையில இங்கே பாருங்கோ, கொஞ்சம் திக்காக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி விடுவோம். இந்த தண்ணி தான் விடுறேன். இந்த அரிசி ஊற வச்ச இந்த தண்ணியில் தான் விடுறேன். ஏன்னா நல்ல தண்ணியில் ஆனால் ஊற வச்சிருக்கிறோம். ஊற வச்ச தண்ணியை விட்டு அரைச்சா தான் எங்களுக்கு நல்ல பஞ்சு மாதிரியும் சொப்டாகவும் டக்குன்னு புளிச்சும் நல்ல மாதிரி வரும். அதான் முதலே கழுவி போட்டு அரிசி எல்லாத்தையும் உளுந்தையும் முதலே எல்லாம் கழுவி நல்ல தண்ணியில் ஊற வைக்கணும். ஊற வச்சா தான் நாங்கள் அதே தண்ணியை பாவிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி விடணும். தண்ணி விடுவோம்.
பாருங்க, நான் அரைச்சாச்சு. இது வந்து நல்லா பட்டு போல் அரைக்கக்கூடாது. இப்போ கையால் தொட்டால் சொர சொரப்பாக இருக்கும். இப்போ ஒரு ரவ்வையை ஒரு மூன்று நாலாக உடைச்சா அப்படி இருக்கும், சின்ன சின்ன குறுநல் மாதிரி இருக்கும் தானே, அப்படி இருக்கணும். ஏண்டா இட்டலிக்கு அப்படி அரைச்சா தான் நல்லா இருக்கும். பட்டு போல் அரைச்சா டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ தோசைக்குண்டா தான் பட்டு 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 போல் அரைக்கணும். இது தொட்டு பார்க்க அப்படியே சொர சொரப்பாக இருக்கும். அப்படி இந்த இதில் பாருங்கோ, இப்படி வரும், குட்டி குட்டி குறுநல் மாதிரி இருக்கணும். இதுதான் பருவம். இதே பதத்துக்கு நான் மிச்சத்தை அரைச்சிட்டு கரை கேட்க பார்ப்பேன். இது உளுந்து உளுந்து இந்த மாதிரி கொஞ்சம் சொர சொரப்பாக இருக்கணும். அதே மாதிரி தான் நல்லா களியாக அரைக்கக்கூடாது. சில பேர் சொல்லி நான் தங்களுக்கு என்ன இட்டலி களியாக வருதுண்டு. அப்போ நாங்கள் இப்போ என்ன மாதிரி உளுந்து அரைச்ச நீங்களண்டு அவ சொல்லி நான் நல்லா பட்டு போல் அரைச்சாண்டு. அப்போ தோசைக்குத்தான் பட்டு போல் அரைக்கணும். பசையாக அரைச்சால் பட்டு மாதிரி இட்டலிக்கு நல்லா இருக்காது. இட்டலிக்கு வந்து கொஞ்சம் சொர சொரப்பு தன்மையாக இருக்கணும். அப்போ தான் இட்டலி நல்லா சூப்பராக வரும், களி மாதிரி வராது. நல்ல பெரிய குருணலாக அரைச்சால் பிறகு கல்லாகவும் வந்துடும். அதாவது இட்ட ஒரு ரவ்வையை ஒரு மூண்டா நாலாக உடைச்சா அப்படி இருக்கும், அப்படி குட்டியாக இருக்கணும். சொர சொரண்டி இருந்தால் ஓகே. இப்போ எல்லாம் அரைச்சாச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பையும் போடுறேன். போட்டுட்டு இனி நல்லா குழைக்கணும். திக்காத்தான் குழைக்கணும். இப்போ கா தண்ணி காணாட்டி ஊற வச்ச தண்ணி இருந்தால் அதை விட்டு குழைக்கலாம். இல்லை இதுவும் சில ஆவி வச்சிருக்கிறேன் அந்த கப்புக்குள்ளே, அதையும் விட்டு அந்த பதத்துக்கு குழைச்சி எடுப்பேன். பாருங்கோ, எல்லாம் குழைச்சாச்சு. தோசை மா பதத்துக்கு குழைக்கிற மாதிரி குழைக்கக்கூடாது. அதுக்கு கொஞ்சம் தண்ணி நல்ல இதாக குழைக்கிற லூஸாக, இது கொஞ்சம் திக்காக குழைக்கணும். பாருங்கோ, இப்படி இந்த பதத்துக்கு குழைச்சிட்டேன். இனி நாங்கள் நாளைக்கு எப்படி வருதுன்னு பார்ப்போம். இந்த இட்டலி இட்டலி எப்படி வந்ததுன்னு பாருங்கோ. நல்லா பொங்கி வந்திருக்கு. அந்த மாதிரி இங்கே பாருங்கோ, அந்த மாதிரி பொங்கி வந்திருக்கு. கலக்கிட்டு தண்ணி காணாட்டி விட்டு கொள்ளலாம். நல்லா புளிச்சு அந்த மாதிரி வந்திருக்குது. கொஞ்சம் தண்ணி விடணும் பாருங்க, திக்காக இருக்குது பாருங்க. இதான் பதம். இப்போ நான் அள்ளி இதுக்கு முதல்ல நான் நல்லெண்ணெய் பூசினான் ஒரு குழிக்குள்ளேயும். அப்போ தான் எங்களுக்கு எடுக்க ஈஸியாக வரும்.
தண்ணி நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் அவிய போ வைப்போம். பாருங்கோ, ஒரு பன்னெண்டு நிமிஷம் அவிய விட்டால் போதும். எப்படி பொங்கி இப்படி உப்பி வந்திருக்கண்டு பாருங்கோ. இட்டலிக்கு சாம்பார் செய்கிறதுக்கு மரக்கறியால் க்ளீன் பண்ணி இதுக்கு கழுவி கொண்டிருக்கிறேன். பருப்பு கழுவி வச்சுக்கிறேன். எல்லாம் இப்போ கூட்டி அவிய போடுவோம். சுக்கினி, பூசணிக்காய், கரட்டு, இங்கே உருளைக்கிழங்கு இருக்குது, மற்ற தக்காளி பழம், வெங்காயம், பச்சை மிளகா, உள்ளி அதையும் போடுவோம். வெங்காயம், பச்சை மிளகா, உள்ளி எல்லாம் போட்டுட்டேன். இப்போ தேவையான அளவு உப்பு பிறகு பார்த்து போடலாம். இந்த முறை நான் எல்லாம் கூட்டித்தான் அவிய வைக்கிறேன். பருப்பு, மரக்கறி எல்லாத்தையும் போட்டு ஒண்டா கூட்டி அவிய வைக்கிறேன். சில சில வேளையில் நான் தனியாக பருப்பை வச்சு பிறகு இடையில் சேர்த்துக்கொள்கிறேன். நான் இன்றைக்கு எல்லாத்தையும் ஒண்டா கூட்டி அவிய வைக்கிறேன். இதோட மஞ்சள் கொஞ்சம், சாம்பார் தூளும் போடுறேன். சாம்பார் தூள் திருப்பியும் கரண்டியை போடுறேன். சட்னி செய்ய போகிறேன் இட்டலிக்கு. சுடுதண்ணியில் கொஞ்சம் ஊற வைப்பேன். அப்போ தான் எங்களுக்கு டக்கண்டு நல்லா அடிவடி வச்ச தக்காளி பழத்தை போடுறேன். இடையில தான் போடுறேன். நான் இடையில போடுறேன். நான் முதல் போட்டால் நல்லா கரைஞ்சிடும், அதால் இடையில போடுறேன். கருவேப்பமில்ல போடுறேன். காஞ்ச கருவேப்பமில்லான் இருக்குது. பழப்புளி ஊற வச்சேன்னா அதையும் கரைச்சி விடுவோம். பழப்புளி பிறகு பார்த்து செய்யலாம், காணுமோன்னு பார்த்து விடலாம். இப்போ எல்லாம் அவிஞ்சிட்டுது. நான் கொஞ்சம் பால் விடுறேன். இதை தேங்காய் பால், பெட்டி பால் எது வேணும்னாலும் விடலாம். கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சீரகம் கடைசியாக இடிச்சிட்டு போடுறதுக்கு. இப்போ மிளகு சீரகத்தூளை போடுறேன். இனி நான் அடுப்பு நிப்பாட்ட போகிறேன். சாம்பார் ரெடி ஆகிட்டுது. ஆனால் இப்போ கடைசியாக தாளித்து போடணும். சட்னிக்கு அரைப்பேன். தண்ணியே விடுவேன். நான் கழுவித்தான் நல்ல எண்ணெயில் ஊற வச்சேன்னா. உப்பையும் போடுவேன் தேவையான அளவு. சட்னி அரைச்சிட்டேன். இப்போ நான் சாம்பாருக்கு தாளிக்கிறேன். சாம்பாருக்கு தாளிச்சிட்டு அப்புறம் சட்னிக்கு தாளிப்பேன்.
வெங்காயம், மற்ற செத்த மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் ஒன்றா போடுறேன். இதோட கொஞ்சம் வெந்தயம் போடுறேன். சாம்பாருக்கு தாளித்து போட்டாச்சு. இனி சட்னிக்கு சா தாளிப்போம். கொஞ்சம் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் சூடாயிட்டு கொஞ்சம் கடுகு, செத்த மிளகாய், இப்போ கொஞ்சம் புளி விட்டு கொதிச்சு வந்துட்டுது. இப்போ நான் கொஞ்சம் ஆற விட்டுருக்கிறேன். சூட்டோட போடக்கூடாது, இந்த சட்னி அவிஞ்சிடும். அவிஞ்சா டேஸ்ட் இராது. கொஞ்சம் ஆற ஆறின பிறகு இதை போடுவோம். இதுக்கு வெங்காயம் கருவேப்பிலை உப்பெல்லாம் போட்டேன் நான். வெங்காயமும் கருவேப்பிலையும் பதிவாகையில். இனி இது கொஞ்சம் ஆறின பிறகு இதை போட்டு இதுக்குள்ளே விட்டால் சட்னி ரெடி. இட்டலி எப்படி வந்திருக்கண்டு ஒவ்வொரு தடவையும் குண்டுக்குள்ளே மா இது வாக்கும்போது நல்லா எல்லாத்தையும் கலக்கி போட்டு தான் வாக்கணும். ஏனென்று சொன்னால் அரிசியும் உளுந்தும் சேர்ந்தது தான் இந்த இட்டலிமா. அரிசி வந்து வெயிட் கூட கீழே அடைஞ்சிடும் அரிசி. அப்போ அதில் கலக்கணும். கலந்தாத்தான் எல்லாம் சமனாக இருக்கும் உளுந்தும் இட்டலியும். மற்றது தட்டு ரெண்டு தட்டு மூன்று தட்டு வைக்கிறதா இருந்தால் இப்படி வைக்கணும். இப்படி நேரே நேரே குழியும் குழியும் வர்ற மாதிரி இருக்கக்கூடாது, இப்படி வைக்கணும். இந்த மாதிரி முந்தியும் இட்டலி வைக்க சொல் சொல்லியிருக்கிறேன். இப்போ சொல்கிறேன், இப்படி வரணும். ஏன்னா அந்த தண்ணி வந்து இட்டலிக்கு மேலே விழாது, நடுவுலான் விழும். அப்போ குண்டு அந்த குழியும் குழியும் நேரே நேரே நிற்கிற மாதிரி வைக்கக்கூடாது. என்னட்டா மூன்று தட்டு இருக்கிறபடியாக ஒரு தட்டு தனியாகவும் ரெண்டு தட்டு ஒரேடியாகவும் வைப்பேன். வைக்கும்போது தான் அந்த அப்படி பார்த்து வைக்கணும். இது தனியாக வச்சது பாருங்கோ எப்படி உப்பி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா. இந்த இட்டலி இப்படித்தான் இருக்கணும். இதை எப்படி கரண்டியால் அடிக்க ஈஸியாக வந்துடும் பாருங்கோ. இது வந்து பக் பேப்பர், ப பக்கோனுக்கு வைக்கிற பேப்பர், பேக் பண்ணுற பேப்பர். அதில் வச்சா அந்த சூட்டோட நாங்கள் எடுத்து வைக்க அந்த தண்ணி வந்து இந்த பேப்பர் இழுத்துடும். அதுக்கு பிறகு நாங்கள் வேறு ஒரு பாத்திரத்துக்கு ஆறினா பிறகு மாற்றலாம். அப்போ தண்ணி வராது. பாருங்க, இந்த ரெண்டு தட்டி இட்டலி மேல் தட்டிலேருந்து கீழே தண்ணி மேலே விழையில பாருங்கோ. விழுந்தா அப்படி நடுவில் தண்ணி விழுந்த மாதிரி இருக்கும். பாருங்கோ, நல்லா நீட்டாக வந்திருக்கு. குண்டுக்குள்ளே குண்டுக்கு மே மேலால் மாவு விட்டால் தான் இப்படி அந்த வடிவு இல்லாமல் சளிஞ்சு வருது. குண்டுக்குள்ளே விட்டால் தான் நல்ல வடிவாக வட்டமாக வரும்.
ஆறின பிறகு இதுக்குள்ளே எடுத்து வைக்கலாம். அப்போ உங்களுக்கு இதுக்குள்ளே தண்ணி வராது, வெறுத்து வராது. இல்லை தண்ணியெல்லாம் இந்த இது பேப்பர் இழுத்துடும். பாருங்க, இதோட சட்னி சாம்பார் எல்லாமே சூப்பராக வந்திருக்குது. இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கோ. நல்ல அப்படி பஞ்சு மாதிரி நல்ல சொப்டான இட்டலி பாருங்க இப்படி வந்திருக்குண்டு. நல்லா உப்பி நல்ல இதாக வந்திருக்குது. கல் மாதிரி இல்லாமல் இப்படி பஞ்சு மாதிரி இதே மெதட்டில் அவிச்சிங்கன்னா நல்ல சூப்பராக வரும். இத்துடன் இந்த வீடியோ முடித்துக்கொள்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கருத்துக்களையும் எழுதுங்க. புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, அது எங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும். இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.